சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலையை கண்டித்து நீதி கேட்கும் பேரணியை ஒருங்கிணைப்பதற்காக, அதனை வழிநடத்துவதற்காக புரட்சி இயக்குனர் அண்ணன் ப ரஞ்சித் அவர்கள் தற்போது வந்துள்ளார். தோழர்கள், நம் பேரணி போகணும். இங்க ஒரே இடத்துல கும்பலா நிக்காதீங்க. கொஞ்சம் பேரணியை நீளப்படுத்துங்க, தயவு செஞ்சு நீளப்படுத்துங்க. ஒரே இடத்துல கும்பலா நிக்காதீங்க, பேரணியை கொஞ்சம் நீளப்படுத்துங்க. அண்ணா, கொஞ்சம் வண்டி கொஞ்சம் லைட்டா முன்னாடி போங்க. இன்னும் சற்று நேரத்தில் நமது பேரணி வீர வணக்கங்களோடு, வீர வணக்க முழக்கங்களோடு நமது தமிழ் எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு
நீதி கேட்டு திரண்டுள்ளோம்,
நீதி கேட்டு திரண்டுள்ளோம்,
நீலப்படையாய் இணைந்துள்ளோம்,
நீலப்படையாய் இணைந்துள்ளோம்,
நீதி கேட்டு திரண்டுள்ளோம்,
நீதி கேட்டு திரண்டுள்ளோம்,
நீலப்படையாய் இணைந்துள்ளோம்,
நீலப்படையாய் இணைந்துள்ளோம்.
கொன்றது ஒற்றை ஆம்ஸ்ட்ராங்கை,
கொன்றது ஒற்றை ஆம்ஸ்ட்ராங்கை,
கொன்றது ஒற்றை ஆம்ஸ்ட்ராங்கை, பல தலைமுறை பேசும் அவர் கொள்கை,
கொன்றது ஒற்றை ஆம்ஸ்ட்ராங்கை. பல தலைமுறை பேசும் அவர் கொள்கை,
பல தலைமுறை பேசும் அவர் கொள்கை.
கொள்கை.
வெல்வது என்றும் அறம்தானே,
வெல்வது என்றும் அறம்தானே,
வெல்வது என்றும் அறம்தானே,
வெல்வது என்றும் அறம்தானே.
அவர் சென்னையின் போதி மரம்தானே. நம் தாயின் பெயரை மறக்காது.
ரோடு தான் பெருசா இருக்குதுல்ல. இன்னும் கொஞ்சம் பின்னாடி ஃப்ரீயா நின்னா, ஃப்ரீயா நின்னா.
நம்ம இந்த கிரவுண்ட்லாம் கொஞ்சம் பின்னாடி போனாதான் ரேலி ஸ்டார்ட் ஆகும். கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி போங்க.
இல்ல, வண்டியை முன்னாடி தள்ளிட்டு கொஞ்சம், வண்டியை முன்னாடி தள்ளிட்டு
கொஞ்சம் பின்னாடி போங்க. பேனர் வச்சிருக்கவங்க பின்னாடி வாங்க.
வண்டியை முன்னாடி தள்ளிட்டு கொஞ்சம்.
வினோதம்மா, இங்க ரேலி இன்னும் ஸ்டார்ட் ஆகல.
கொஞ்சம் முன்னாடி போங்க சார், கொஞ்சம் பின்னாடி போங்க சார். அப்பதான் ஃப்ரீ ஆகும். கொஞ்சம் பின்னாடி போங்க ப்ளீஸ்.
பேனர். தயவு செய்து இந்த சைடுல இருக்கலாம் கொஞ்சம் பின்னாடி போங்க. கொஞ்சம் சொன்னா கொஞ்சம் கேளுங்க, பின்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க. ஓகே, அவங்க மூணு தோழர் முன்னாடி வர சொல்லுங்க. தோழர் ரஞ்சித் அவர்கள் முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓகே.
வண்டி எல்லாம் முன்னாடி போங்க.
பின்னாடி போ தலைவா, பின்னாடி வாங்கண்ணா, பின்னாடி வாங்கண்ணா. அண்ணா, முன்னாடி போயிடுங்க, கேமரா முன்னாடி போயிடுங்க, கேமரா முன்னாடி போயிடுங்க.
சங்கம் வளர்ப்போம் ஜெய் பீம். அறியாமை ஒழிப்போம் ஜெய் பீம். அன்போடு இருப்போம் ஜெய் பீம். அண்ணன் வழியில் இருப்போம் ஜெய் பீம். அண்ணன் வழியில் இருப்போம் ஜெய் பீம். அண்ணன் கனவோடு நிற்போம் ஜெய் பீம்.
அண்ணா, அண்ணா, கொஞ்சம் அப்படியே பின்னாடி போண்ணா.
அண்ணன் வழியில் தங்க நடப்போம் ஜெய் பீம். ஜெய் பீம், ஜெய் பீம்.
அண்ணா, கொஞ்சம் அப்படியே பின்னாடி போண்ணா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அண்ணா, கொஞ்சம் மீடியா மூவ் பண்ணுண்ணா.
குற்றவாளிகளை நெறிப்படுத்து, நெறிப்படுத்து. குற்றவாளிகளை உறுதிப்படுத்து. கைது செய், கைது செய். கையவர்களை கைது செய். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கயவர்களை கைது செய். எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை! இதுவா திராவிட ஆட்சிக்கு பெருமை? திராவிட மாடல் இதுதானா? திராவிட மாடல் இதுதானா? அந்த மௌனம் காப்பது சரிதானா? பச்சை துரோகம், பச்சை துரோகம், பச்சை துரோகம், பச்சை துரோகம், ஆதி குடிக்கு பச்சை துரோகம், பௌத்த குடிக்கு பச்சை துரோகம். கலந்த வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம். ஜெய் ஜெய் பீம், ஜெய் ஜெய் பீம். ஜெய் பீம், ஜெய் பீம். ஜெய் ஜெய் பீம், ஜெய் ஜெய் பீம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம் கலந்த வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம். ஜெய் பீம், ஜெய் பீம். ஜெய் பீம், ஜெய் பீம். ஜெய் ஜெய் பீம், ஜெய் ஜெய் பீம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். ஈழப்படைகள் ஒன்றிணைந்து, ஆதிக்குடிகள் ஒன்றிணைந்து, பௌத்த குடிகள் ஒன்றிணைந்து பேரணியாக செல்கின்றோம்.
லைட்டா பின்னாடி.
தலித் மக்களுக்கு துரோகம் செய்த தமிழக
போடா போடா, மூளை மூளை மூவ் பண்ணா.
நீதி வழங்கு,
ஜெய் பீம், ஜெய் பீம். ஜெய் ஜெய் பீம், ஜெய் ஜெய் பீம். வெல்வது என்றும் மறந்தானே, அந்த சென்னையின் போதை மறந்தானே. எத்தனை கும்பல் சேர்ந்தாலும், எத்தனை கும்பல் சேர்ந்தாலும் ஆம்ஸ்ட்ராங்கை அழிக்க முடியாது. சென்னை நகரம் இருக்கும் வரை, சென்னை நகரம் இருக்கும் வரை ஆம்ஸ்ட்ராங்கின் பெயரை மறக்காது. எத்தனை கொலைகள் நடந்த போதும், எத்தனை தலைகள் உருண்ட போதும், விடுதலை போரில் திரண்டெழுவோம், நீதியை நாங்கள் வென்றிடுவோம். புத்தம் சரணம் கச்சாமியே, புத்தம் சரணம் கச்சாமியே, பெட்டாஸ் என்போமே. புத்தம் சரணம் கச்சாமியே, தம்மம் சரணம் கச்சாமியே. கிடையாது, கோயில் யானை கிடையாது. வெகுண்டு நாங்கள் மதம் கொண்டால், வெகுண்டு நாங்கள் மதம் கொண்டால் சட்டம் ஒழுங்கு தாங்காது. கேசி கேசி கேசி. நீதி கேட்டு திரண்டுள்ளோம். திரண்ட யானை கூட்டங்கள், திரண்ட யானை கூட்டங்கள். அண்ணா, இன்னொரு மைக் யூஸ் பண்ணாதீங்க. அண்ணா, தயவு செஞ்சு இன்னொரு மைக் யூஸ் பண்ணாதீங்க, அது சார்ஜ் இல்ல. திரண்ட யானை கூட்டங்கள், கோயில் யானை கிடையாது. வெகுண்டு நாங்கள் மதம் கொண்டால் சட்டம் ஒழுங்கு தாங்காது. பாபா சாஹிப் பிள்ளைகள் நாங்கள், பாபா சாஹிப் பிள்ளைகள் நாங்கள் அறவழியில் செல்கின்றோம். சட்டப்படி நீதி கேட்டு, சட்டப்படி நீதி கேட்டு.
தயவுசெய்து இந்த சைடுல முன்னாடி போங்க. ப்ளீஸ், முன்னாடி போங்க. ரொம்ப இங்கே நிக்க வேணாம், அப்படியே கும்பலா கும்பலா போங்க. கொஞ்சம் நிக்காதீங்க.
கொஞ்சம் கேளுங்க, அப்படியே வாங்க. போ, போ, போ. அண்ணா, அப்படியே முன்னாடி மூவ் பண்ணுங்க. Move, move.
உள்ள வர மாட்டேன், அதுதான் சொல்றேன்.
வேணாம், வேணாம். நான் அப்படியே பின்னாடி போனா.